அடுத்ததாக சுற்றுச்சூழல் சூழல் மாநில செயலாளர் வெண்ணிலா தாய் மாணவன் அவர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஒரு முப்பது செகண்டாரு பாரு சுத்தம் பாரு இது நம்ம சென்னை தாயா ஓ நம்ம ஊருமையான வீதினா குப்ப வண்டி வண்டிக்குள்ள குப்பைய பிரிச்சு சுத்தமான நம்ம சென்னை வீட்டை போல நாட்டையாக்க ஒன்றாய் சேர்வோம்மா தென்னைவாசிகள் அனைவருக்கும் இந்த பாடல் ரொம்ப தெரிஞ்ச ஒரு பாடலாக தான் இருக்கும் ஆமாம் இந்த காலையில் ஒரு கலர் வண்டி அந்த வண்டியில் வந்து குப்பையை வந்து தரம் பிரித்து போடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை பாடிட்டே வருவாங்க ஒரு பத்து மணி பதினோரு மணி வாக்கில் நம்ம வந்து அதை போட வேண்டி இந்த திட்டம் இருக்குல்ல இந்த வண்டி இந்த கலர் வண்டி இது வந்து இரண்டாயிரத்தி இருபதுல அதிமுக ஆட்சி சமயத்தில் கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தி ஏழு கோடி செலவு பண்ணி ஸ்வீடன் பேஸ்ட் கம்பெனி ஒன்று சார் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட காண்ட்ராக்ட் விட்டு சவுத் சென்னையில் ஏழு ஜோன்ஸ் அதுக்கு வந்து கையளிக்கப்பட்ட ஒரு திட்டம் இந்த திட்டத்தில் இந்த வண்டி வெள்ள வண்டி இல்ல அந்த வண்டி மட்டும் கிடையாது மெக்கானிக்கல் ஸ்வீப்பர்ஸ் அப்படின்னா இயந்திரம் கொண்டு தரையை கூட்டக்கூடிய வண்டிகள் அதுக்கப்புறம் வந்து நம்மளோட கிரஷர் வண்டி அதாவது நீங்க பாத்துருப்பீங்க குப்பை போட்டோன்னா குப்பையை உடனே அது கிரஷ் பண்ணி அது வந்து ஒரு அதை ஒரு இந்த ஸ்டேட்டுக்கு லிக்விட் ஸ்டேட்டுக்கு வந்து அது மாடிஃபை பண்ணிரும் ஸோ இந்த வண்டிகள் இத்தனை வண்டிகள் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே இந்த கான்ட்ராக்ட்ல கொண்டு வந்தது அது மட்டும் இல்லாம துப்புரவு பணியாளர்களுக்கு கையுறை காலுறை தலைக்கு உடைக்கு எல்லாம் கவசம் இது எல்லாமே இதுல இன்க்ளூசிவ் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பிளான் திடக்கழிவு மேலாண்மை கழிவு மேலாண்மைக்காக இது கொடுக்கப்பட்டது ஆனா இதுல எவ்வளவு விஷயம் இத்தனை ஆண்டுகள்ல முழுமையாக நிறைவேற்றப்பட்டிருக்கு டென்ஷனை மக்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த பாட்டுக்கும் இந்த இந்த ஊர் கிடக்கிற கேட்டுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா நீங்களே வந்து பாருங்க இது தனியார் மயமாக்கப்பட்ட ஒரு திட்டம் அதாவது கழிவு மேலாண்மையில இதுல என்ன விடிவு காலம் பிறந்திருக்கு இங்க துப்புரவு பணியாளர்களுக்கான ஏதாவது ஒரு வாழ்க்கை வாழ்வின் நிலை வந்து மேம்பட்டிருக்கா அப்படிங்கறது நீங்க புரிஞ்சுக்கணும் துப்புரவு பணியாளர்களுடைய கோரிக்கைகள் என்ன ஒண்ணு வந்து தனியார் மயமாக்குதலை எதிர்த்து போராடுறாங்க அவங்களுக்கு பணி நிரந்தரம் பணி ஓய்வூதியம் அது இல்லாம பி இந்த மாதிரி தங்களுடைய தேவைகள் இங்கிலீஷ்ல ஷியர் பேசிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் அதாவது சொற்ப அடிப்படைகள் இதற்காகத்தான் பத்து நாளா அதுல ஆறு நாள் உண்ணாநிலை போராட்டம் அந்த ரிப்பன் பில்டிங் வாசல்ல அந்த சனம் வந்து உட்கார்ந்து போராடிட்டு கிடக்கு இந்த இப்ப நான் இப்ப ஒரு திட்டம் சொன்னேன்ல இந்த திட்டம் நீங்க இனாக் பண்ணி கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆக போகுது இதுல என்னத்தை சாதிச்சு கீழ்ச்சிங்க இப்ப வடசென்னை பக்கத்துல இருக்க ஒரு மூணு சோனை மீண்டும் தனியார் மயமாக்கிய மூணு சோன் இல்ல நாலு சோன் நினைக்கிறேன் தனியார் தேவை என்ன சேகர்பாபு அவர்கள் அவருடைய தலைமையில் மேயர் அவர்களுடன் அவங்களும் கூடி பேச்சுவார்த்தை நடக்குது தொடர் பேச்சுவார்த்தை ஒரு மூணு நாட்களாக இரவு நேரத்தில் அழைக்கிறாங்க காலை நேரத்தில் அழைக்கிறாங்க இதுல திரு சேகர்பாபு அவர்களுக்கு என்ன வேலை அவருடைய அறநிலையத்துறைக்கு என்ன வேலை கே என் நேரு அவர்களுடைய நகராட்சி மேம்பாடு அமைச்சர் அவர் அவர் இல்ல முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இல்ல மேயர் அவர்கள் தான் இந்த பேச்சுவார்த்தை நடத்தணும் தான் இந்த கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்க வேண்டும் இதுல அறநிலையத்துறை அமைச்சர் துறைமுக பகுதி எம்எல்ஏ அங்க நடக்குது அப்படின்னா வேற ஒரு பகுதியில் இருந்தால் உட்கார்ந்து போராட்டம் நடத்த போறாங்க போது ரிப்பன் பில்டிங் இங்க இருக்கனால இங்க நடத்துறாங்க இவருக்கு என்ன இவருக்கு என்ன சிக்கல் இதுல பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்கும் போது நீளம் சோசியல் இருந்து கேள்வி கேட்கிறாங்க நீங்க யாரு உங்ககிட்ட நான் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை நான் பத்திரிகையாளருக்கு பதில் சொல்ல வந்திருக்கேன் சரி பத்திரிகையாளர் கேட்கறாங்க ஆட்சி உங்களோட வரைவில நீங்க வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக இதை வந்து ப்ராமிஸ் பண்ணுச்சே அதுக்கு என்ன பதில் அப்படிங்கும்போது இல்லையே நாங்க அப்படி சொல்லவே இல்லையே நாங்க அப்படி சொல்லவே இல்லையே இது இருக்கு பண்ணிக்கோங்க பேஜ் நம்பர் எண்பது இருநூத்தி எண்பத்தி ஐந்தாவது பாயிண்ட் ஊராட்சிகள் அரசு பள்ளிகள் அரசு மருத்துவமனைகள் அரசு மாணவர் விடுதிகள் நகராட்சி மாநகராட்சி பேரூராட்சிகள் ஆகியவற்றில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களின் பணி ஊதியம் ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும் அதெல்லாம் அப்படி ஒரு மேட்டுமைத்தனம் சொல்றது பொய்யே உங்களுக்கு இந்த துறை சார்ந்து எந்த விதமான ஒரு சிந்தனையும் கிடையாது உங்களுக்கு அதை பற்றின ஒரு விஷயமும் கிடையாது அறிவும் கிடையாது நீங்க அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் நீங்க ஏன் இதை வந்து அட்ரஸ் பண்ண வேண்டியிருக்கு அட்ரஸ் பண்ண வேண்டியவர்கள் வந்தால் அதற்கான பதில் கிடைக்கும் விடை கிடைக்கும் ஒழிஞ்சிட்டு இருக்காங்க ஏற்கனவே ஒரு ஸ்வீடன் பேஸ் கம்பெனிக்கு கொடுக்கப்பட்டிருந்தது இப்ப பார்த்தா அது வந்து கம்பெனி பேர் ராம்கே என்விரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்வீடன் பேஸ்ட் கம்பெனி வந்து ஓடி இருக்கான் டெண்டர் வந்து இங்க விடும்பொழுது தன்னை அது குளிர்ந்து விடுவிச்சு கொண்டிருந்திருக்கிறான் ஏனென்றால் என்ன அப்படின்னா இந்த இடத்துல இந்த சூழ்நிலையில எங்களால இந்த திட்டங்களை செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்ப ராம்கோ என்விரோ அப்படி ராம்கி என்விரோ விரோ அப்படிங்கிற ஒரு இதுக்கு கையளிக்கப்படுது தனியார் நிறுவனத்துக்கு கையளிக்கப்படுது இதற்கு ரொம்ப வலுவான திமுக பக்கபலம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது அது மக்களோட பார்வைக்கே வந்து விட்டுறோம் இதில் என்ன அப்படின்னா எனக்கு பொதுமக்களுக்கு தான் ஒரு கேள்வி இருக்குது ஒரு பத்து நாளா ரிப்பன் பில்டிங் வாசல்ல அதாவது நீங்கள் போடுற குப்பை உங்கள் வீட்டில் இருக்கவங்க போடுற குப்பை அதுக்கப்புறம் செடி கொடி மிருகம் அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வெளியே வந்து சாப்பிடும் போதெல்லாம் வந்து அது பேர் என்ன தீனி சாப்பிட்டுட்டு அந்த நிகழி இதை வந்து இப்படி கசக்கி தூக்கி போடுவீங்களே போத்தில் குச்சி இப்படி கசக்கி போடுவீங்களே அதுவே ஒரு முட்டுச்சந்தாருன்னு அங்கே போயிட்டு அது மேலே சிறுநீரும் கழிச்சு வச்சிருவீங்க அப்புறம் இந்த வாழைப்பழ தோல் அதுக்கப்புறம் எதேதோ நீங்க சாப்பிட பொருள் எல்லாம் போட்டு அது மக்கி போய் புழு வச்சு என்னென்னவோ நடந்து இருக்கிற அந்த இத கையுறைகள் கூட இல்லாம அள்ளி அள்ளி போட்டு கொரோனா காலத்துல இவங்க தான் முன்கள பணியாளர்கள் நாங்களாம் வெளியே போக முடியாதப்ப கூட இவங்க வந்து எங்க ஊரை வந்து சுத்தமா வச்சிருக்காங்க இவங்களுக்கு நாங்க ஆரத்தி எடுக்கிறோம் அதை எடுக்கிறோம் அவங்க ஆரத்தி எல்லாம் கேட்கலங்க ஷியர் பேசிக்ஸ் சொற்ப அடிப்படைகள் வாழ்வதற்கான உரிமை தான் அவங்க கேட்கறாங்க இந்த மக்கள் பத்து நாளா ஒரு பில்டிங் வாசல் நின்றுட்டு கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் ஹெட் குவார்டர்ஸ் வாசல்ல போராடிட்டு கிடக்கிறாங்களே இந்த மக்கள் என்ன பண்றீங்க சென்னை மக்கள் என்ன பண்றீங்க தமிழ்நாட்டு மக்கள் என்ன பண்றீங்க இது ஒரு மாநில அளவிலான போராட்டம் இது நம்ம எல்லாருக்கும் ஒரு சிக்கல் நீங்க அடுக்குமாடி கட்டிடங்கள்ல இருந்து உங்க ஜன்னல விட்டு நீங்க வெளியே அமைதியாக உட்கார்ந்துருவீங்களா ரொம்ப ஆச்சரியமாவும் ரொம்ப ஷாக்கிங்காவும் இருக்கு எதற்காக இந்த மாதிரியான ஆட்சியாளர்களை நீங்க வந்து இது பண்றீங்க இத்தனை சுயநலம் கூடாது இத்தனை சுயநலம் இத்தனை தன்னலம் கூடாது மக்கள் கொஞ்சமாவது விழிப்புணர்வு அடையணும் இந்த கோரிக்கைகள் இது போன்ற அதாவது நெசவாளர்கள் போராடுறாங்க கண்டுக்க மாட்டேங்கிறீங்க ஆசிரியர்கள் போராடுறாங்க கண்டிக்க